அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி லாபஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்தில் உள்ள பலன்கள் குறித்து காண இருக்கின்றோம். ஒரு ஜாதகத்தில் பதினோராம் இடத்தில் லக்னாதிபதி இருக்க பிறந்தவர்கள் ஆயுள் பலம் உள்ளவராக இருப்பார்கள். அந்த ஜாதகர் அந்த குடும்பத்தில் மூத்தவராக இருப்பார். நண்பர்கள் அதிகம் உள்ளவர்களாக அந்த ஜாதகர் இருப்பார். தான் ஆசைப்படும் விஷயத்தை அடைந்தாக வேண்டும் என்கின்ற குறிக்கோள் லட்சியங்கள் உள்ளவராக அந்த ஜாதகர் இருப்பார். செய்யக்கூடிய கூட்டு தொழிலின் மூலமாக மேன்மைகளும் வசதி வாய்ப்புகளும் லாபங்களும் அடையக்கூடியவராக அந்த ஜாதகர் இருப்பார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும்